World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் சேவை மனப்பான்மையுடன் நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஜோதிடம் 360 டிகிரி அப்படிங்கிற தலைப்பில் இலவச வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் நவம்பர் மந்த்து நம்ம தாமத திருமணம் அப்படிங்கிற தலைப்பில் இலவச வகுப்பு கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது என்னோடய குழந்தைகளுக்கு எப்போ திருமணம் ஆகும்னு கேட்குறாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து 30 வயசுக்கு மேலே ஆகியும் திருமணம் ஆகாமல் இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்காமல் சில பேர் வந்து ஜாதகம் எடுத்துகிட்டு பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதுன்னு அதுக்கான வேலைகளில் இறங்குறாங்க. பட் பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே அந்த ஜாதகத்துக்கு இந்த வயசுக்கு மேலே தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தசாபுக்தி ஆராய்ச்சி பண்ணும்போது 30 வயசில் திருமணம் நடக்கும், 32 வயசில் திருமணம் ஆகும், 35 வயசில் தான் திருமணம் ஆகும்னு இருக்கும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்காமல் கல்யாண வயசு வந்த உடனே ஒரு 22 வயசுலேருந்தே பெண்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு திருமணம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்களுக்கு ஒரு ஆவரேஜாக 25 வயசில் ஆரம்பிக்கிறாங்க. பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே வயசில் திருமணம் நடக்கிறது கிடையாது. திருமணம் பார்க்குற எண்ணம், சீக்கிரமாக திருமணம் நடக்கணுங்கிற எண்ணம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிறது ஒரு காமனான விஷயம்தான். பட் உங்களோட குழந்தைங்களோட ஜாதகத்தில் அது எந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் திருமணம் பார்க்குற ப்ராசஸ்க்கே போகணும். அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் ஜோதிடத்தில் அது எப்படி பார்க்கணுங்கிற விஷயத்த இலவச வகுப்பாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். தாமத திருமணம் முதல்ல இதில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம இலவச வகுப்பில் படிக்க போகிறோம். சில முக்கியமான விதிகளை இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தாமத திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல நம்ம வந்து காசி ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். காசி ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தாமத திருமணம் அதிகமாக ஏற்படுது. என்ன காரணம்னா, பொதுவாக அந்த காசி ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கலாம், அல்லது கேந்திரஸ்தானத்தில் சனி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு தாமத திருமணத்தை வந்து கொடுக்குது. ஸோ அப்போ அந்த காசி ஜாதகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சாலே அவங்களுக்கு தாமதமாக தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். சில பேருக்கு காசி ஜாதகம் இருந்து சீக்கிரமாக திருமணம் ஆயிருக்கும். அப்படி சீக்கிரமாக திருமணமானவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதில்ல. ஸோ அவங்களுக்கு மினிமம் ஒரு 27 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுறது தான் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு அமைப்பு. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்தில் 7ஆம் பாவம் முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஏழாம் பாவம் வந்து முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி பாதிப்பு இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் ஆகிறதில்லை. எப்போ அவங்க முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சி முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறாங்களோ அப்போ தான் திருமணம் நடக்குது. ஆனால் சில பேருக்கு ஏழாம் பாவம் முடக்காக இருந்து முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் திருமணம் பண்ணுறாங்க. 23 வயசுல திருமணம் ஆயிடுது. ஆனால் 25 வயசு முடியறதுக்குள்ளவே சீக்கிரமாக அந்த மேரேஜ் வந்து முடிவுக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக திருமண விஷயத்தில் பார்க்கணும். தாமத திருமணம் சில பேருக்கு தாமாகவே தாமதமாக தான் திருமணம் பண்ணணும். சில பேருக்கு இயற்கையாகவே தாமதமாக தான் திருமணம் நடக்கும். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேரேஜுக்கான டைமை பிளான் பண்ணணும். ஸோ மூணாவது காலசர்ப்ப தோஷம். அதாவது ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் வந்து அடைபட்டிருப்பாங்க. ராகு கேதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லக்னம் முதற்கொண்டு எல்லா கிரகங்களும் அடைபட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அடைபட்டிருக்கிறவங்களுக்கும் 30 வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகக்கூடிய சூழல் ஏற்படுது. இளமையில் திருமணம் நடந்தால் அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் பிரிவினையும் உண்டு பண்ணக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ஸோ அதையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். அடுத்தது ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சனி தொடர்பு. ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கலாம், அல்லது ஏழாம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஏழாம் இடத்தோட செவ்வாய் சனி தொடர்பு இருந்தாலும் தாமத திருமணம் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல ஏழாம் பாவ அதிபதி உச்சம் அடைதல். ஏழாம் பாவ அதிபதி வந்து உச்சம். ஸோ அந்த மாதிரி உச்சம் அடைஞ்சாலும் அவங்களுக்கு என்ன ஆகும்னா திருமணம் தள்ளி போகும். ஒரு கேள்வி கேட்கலாம், ஏழாம் பாவம் உச்சம் அடைகிறது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்ட்டு. பட் இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம் உச்சம் அடைஞ்சால் அவங்களுக்கு திருமணம் மல்டிப்புளாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு வகையில் தோஷமாக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வரன் பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் ஏதாவது உச்சமான கிரகமோ நீசமான கிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு தாமத திருமணம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது ஒரு தாமத திருமணத்துக்கு. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம தெளிவாக பார்த்து அவங்களுக்கு திருமணம் எப்போ பண்ணணுங்கிறத முடிவு பண்ணணும். அதற்கான பரிகாரம் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணும். தசாபுக்தி ரீதியாக எந்த வயசில் திருமணம் பண்ணணும்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணணுமா, ஒரு டிவோர்ஸியை திருமணம் பண்ணணுமா, அல்லது ஒரு விடோவை திருமணம் பண்ணணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பண்ணாதான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அல்லது வேறு கம்யூனிட்டியில் திருமணம் பண்ணணுமா, அல்லது தன்னுடைய கம்யூனிட்டிலேயே அவங்க ஜாதி உட்பிரிவில் திருமணம் பண்ணணுமா, வேறு ரிலீஜனில் பண்ணணுமா, வெளிநாட்டு பெண்ணை திருமணம் பண்ணணுமா, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த தாமத திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்க முடியும். இது தெரியாதனால தான் இன்றைக்கி திருமண வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு காதல் திருமணம் பண்ணாதான் நல்லாயிருக்கும்னு இருக்கும். ஆனால் பெற்றோர்கள் காதல் திருமணத்துக்கு ஆப்போசிட்டாக மாறி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அது டிவோர்ஸில் வந்து நின்று அதுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. முன்னாடியே லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒத்துருக்கலாம், தேவையில்லாமல் எங்கள் பசங்க வாழ்க்கையை நாங்களே கெடுத்துட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தெளிவாக திருமணத்திற்கு முன்னாடி எப்படிப்பட்ட திருமணம் அமையுங்கிறத நீங்கள் நடைமுறை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு ஜோதிடத்தை பார்த்து தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இலவச வகுப்பு வந்து என்றைக்கு நடத்த போகிறேன் அப்படின்னா நவம்பர் 1ஆம் தேதி 1/11/2025 சனிக்கிழமை இந்த வகுப்பு நடைபெறுது. காலை 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நடைபெறும். முதல்ல வரக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. மிக சிறப்பான கருத்துக்களை, இதுவரைக்கும் சொல்லித்தராத கருத்துக்களை இன்க்ளூட் பண்ணி இந்த இலவச வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக கல்யாண வயசுலாம் யாரெல்லாம் இருக்கீங்க, அதே மாதிரி பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக திருமணம் பார்க்க ரெடியாக இருக்கீங்கன்னா முழுமையாக இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு இலவசமாக நீங்கள் கற்றுக்கிட்டு அதற்கான விஷயத்தை கரெக்டான ப்ராசஸை எடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, நிறைய பேரோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வகுப்பை நான் இலவசமாக கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பிரபஞ்ச ஆசீர்வாதத்தில் உங்கள் எல்லாரையும் இந்த இலவச வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.